பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாபப்ரியாம் ரமாம் பத்மமாலாதராம் தேவீம் பத்மினீம் பத்மகந்தீனீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 47வது திருநாமம் பத்மநாப பிரியா என்பது. ஸ்ரீ பராசர பட்டர் ஸ்ரீரங்க நாச்சியாருடைய பரமபக்தர். ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாரை ஒரு முறை போய் சேவித்தாராம். சேவித்து தாயாரை பார்த்து சொல்றார், தாயே, மொத்த வேதங்களும் இதிகாச புராணங்களும் ஆழ்வார்களின் அருளிச் செயலும் உன் பெருமைகளைத்தான் பேசுகின்றன. ஸ்ரீரங்கநாயகி தாயார் அனைத்தும் அறிந்தவள் தான். இருந்தாலும் பராசர பட்டர்கிட்ட கேட்டாலாம், நீங்க என்னமோ ரொம்ப புகழ்ச்சிக்காக சொல்வது போல தெரிகிறது, எல்லா வேதங்களும் எல்லா இதிகாச புராணமும் எல்லா பாசுரங்களும் என் பெருமையா சொல்றது அப்படின்னு கேட்டா தாயார். பராசர பட்டர் மீண்டும் சொன்னாராம், ஆம் தாயே, உன் பெருமையைத்தான் சொல்கின்றன. தாயார் சொன்னாலாம், அப்படி தெரியலையேப்பா, ஆழ்வார் பாசுரங்கள்ல அவ பெருமாளைத்தான் அதிகமா பாடியிருக்கா. அப்புறம் கண்ணினுன் சிறுத்தாம்புல மதுரகவிகள் நம்மாழ்வார பாடியிருக்கார். ராமானுஜ நூற்றந்தாதியில் திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரை பாடியிருக்கார். தாயாரை பத்தியும் ஆங்காங்கு பாசுரங்கள் விடுமே ஒழிய மெயினா பெருமாளைத்தானே பாடியிருக்கிறார்கள் ஆழ்வார்கள். ஏன் இதிகாச புராணங்களை எடுத்துக்கொள்வோமே, இப்போ ஒரு மகாபாரதம் என்று எடுத்துக்கொண்டால் அதுல பாண்டவர்கள் கௌரவர்கள் அவ முக்கியமா வரா, கிருஷ்ணனே கெஸ்ட் ரோல்ல தான் வரார். அத்தோடு சேர்ந்து வேணா ருக்மிணி சத்யபாமாலாம் வருவாளே ஒழிய முக்கியமா என்ன சொன்னதா தெரியலையே. ஸ்ரீராமாயணம் அப்கோர்ஸ் ஸ்பஷ்டமா சீதையின் பெருமை தான், சிறை இருந்தவள் ஏற்றம், அது நன்னா தெரிகிறது. சரி, அதை ஒரு புறம் வச்சுப்போம். வேதங்களுக்கு வருவோம். வேதங்கள்ல பார்த்தா நிறைய தேவர்களை குறித்து துதி, இந்திரனின் பெருமை சொல்லியிருக்கு, வருணனின் பெருமை சொல்லியிருக்கு, அக்னியின் பெருமை சொல்லியிருக்கு, சூரியனின் பெருமை சொல்லியிருக்கு. இத்தனையும் வேதம் சொல்றது. முக்கியமா பரம்பொருள்னு நாராயணனையும் சொல்றது. அத்தோடு ஒரு ஸ்ரீ சூக்தம், பூ சூக்தம்னு ஸ்ரத்தா சூக்தம், இப்படியெல்லாம் தாயாரை பத்தியும் இருக்கு. நீங்க என்னடான்னா மொத்த வேதங்கள், மொத்த உபனிஷத்துகள், மொத்த இதிகாச புராணங்கள், மொத்த ஆழ்வார் பாசுரங்கள் எல்லாமே என் பெருமைன்னு சொல்றேளே, இது கொஞ்சம் பொருந்துற மாதிரி இல்லையேன்னு கேட்டாலாம் தாயார். அதுக்கு பராசர பட்டர் அற்புதமா ஒரு பதில் சொல்றார்.
அபாங்கா பூயாம்சோ யதுபரி பரம் பிரம்ம ததபூத் அமீயத்ர த்வித்ராச சதமகாதிஸ்ததராத் அத ஸ்ரீராம்நாயஸ்ததுபயம் சம்ஸ்துவாம் பிரணிஜகௌ பிரசஸ்திஸ்ஸா ராஜ்ஞோ எதபிச்ச புரீகோஷ கதனம்னார். எவ்வளவு அருமையான உதாரணம் பாருங்கள். பராசர பட்டர் கதை சொல்லி தாயாருக்கே விளக்கம் கொடுக்கிறார். தாயே, எல்லா வேதங்களும் இதிகாச புராணங்களும் ஸ்மிருதிகளும் பாசுரங்களும் ஒன்னதான் சொல்றது. எப்படின்னா ஒரு கதை சொல்றார் பட்டர். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவை பாராட்டி 100 பாடல்களை எழுதி கொண்டு ஒரு புலவர் போனாராம். மன்னர் புலவரை வரவேற்றார். வாருங்கள் புலவரே பாடுங்கள்னார். ராஜா உங்களை பத்தி 100 பாட்டு எழுதியிருக்கேன்னார். பாடுன்னார். புலவர் பாட ஆரம்பிச்சார். முதல் 10 பாட்டு ராஜாவுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டிஸ், அவருடைய நிர்வாகத்திறன், அதை புகழ்ந்து ஒரு 10 பாட்டு பாடினாராம். அடுத்து ஒரு 10 பாட்டு அந்த ராஜாவின் ஆட்சியில நாடு எப்படி இருக்கு, வீதிகள்லாம் எப்படி சிறப்பா அமைச்சிருக்கார், ரோடு நன்னா போட்டிருக்கார், தெருவிலே விளக்குகள் சரியாக எரிகின்றன, சாலை 2 புறங்களையும் மரங்கள் நட்டிருக்கிறார், நதிகளை நன்றாக பாதுகாக்கிறார், நதியில நீர் நன்னா ஓடுறது, இது ஒரு 10 பாட்டு. அப்புறம் ஒரு 10 பாட்டு எழுதியிருக்கார். அதுல பார்த்தா ராஜாவின் மந்திரிகளின் சிறப்பு என்ன, எப்படிப்பட்ட மந்திரிகள் எல்லாம் ராஜா வச்சிருக்கார், அந்த மந்திரிகள்லாம் எப்படியெல்லாம் ராஜாவுக்கு கைங்கரியம் பண்றா, மந்திரியை பத்தி ஒரு 10 பாட்டு. அடுத்து ஒரு 10 பாட்டு இந்த ராஜாவுடைய ராஜகுரு எப்படிப்பட்டவர், அந்த ராஜகுரு எப்படியெல்லாம் ஆலோசனை சொல்ல அதை கேட்டு ராஜா எப்படி நடக்கிறார், இதெல்லாம் பத்தி ஒரு 10 பாட்டு. அப்புறம் ஒரு 10 பாட்டு ராஜாவுடைய சேனையின் சிறப்பு, எவ்வளவு அழகான ஒரு சேனை இந்த ராஜா வச்சிருக்கார், அவங்க எப்படியெல்லாம் போய் சண்டை போடுவாங்க, அதெல்லாம் பத்தி ஒரு 10 பாட்டு. அடுத்து ஒரு 10 பாட்டு ராஜாவுடைய அரண்மனையின் சிறப்பு, எவ்வளவு சிறப்பான அரண்மனை, ச்சே, ஒரு கலைநயம் ரசிச்சு ரசிச்சு கட்டுறவன் ஒரு ரசிகன் தான் இப்படி ஒரு ராயல் கோர்ட், ஒரு அரண்மனையை கட்ட முடியும், அவ்வளோ அழகா கட்டியிருக்கார், அது ஒரு 10 பாட்டு. அப்புறம் ஒரு 10 பாட்டு கஜானாவின் சிறப்பு, இதுல எவ்வளவு தூரம் செல்வம் எல்லாம் நிறைந்திருக்கு, என்னென்ன ரத்னங்கள் இருக்கு, என்னென்ன முத்துகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி ஒரு 10 பாட்டு. அடுத்து ஒரு 10 பாட்டு ராஜாவோட ட்ரெஸ்ஸு பத்தி, எவ்வளோ அழகா ட்ரெஸ் எல்லாம் அணிஞ்சுட்டு இருக்கார், அது இதுன்னு ஒரு 10 பாட்டு. அடுத்து ஒரு 10 பாட்டு இந்த ராஜாவோடு இருக்கும் ராணி, இளவரசன் இவர்கள்லாம் பத்தி, ஆகா எவ்வளவு சிறப்பா எல்லோரும் ராஜாவுக்கு உறுதுணையா இருக்காங்க, அதெல்லாம் ஒரு 10 பாட்டு. கடைசியா ஒரு 10 பாட்டு ராஜாவுக்கு பாடினாராம். கெட்டிக்கார ராஜாவா இருந்தா 100 தன்னோடதுன்னு ஏத்தின்றுவார். கொஞ்சம் சுமாரான ராஜானா என்ன பண்ணுவாராம், என்னையா இது என்னை பத்தி 100 பாட்டு எழுதுறேன்னு சொல்லிட்டு கடைசியில 10 பாட்டு தான் என்னை பத்தி எழுதியிருக்க. இது நம்ம உபன்யாசத்தை சில பேர் கேட்கிற பையனே அது டாபிக்கே வரலையேன்னு கேட்பா சில பேர். அந்த மாதிரி ராஜாவின் பெருமைன்னு தலைப்பு போட்டுட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டிஸ்க்கு 10 பாட்டு, ஊருக்கு 10 பாட்டு, அதுக்கப்புறம் மந்திரிக்கு 10 பாட்டு, ராஜகுருவுக்கு 10 பாட்டு, அது இதுன்னு போய் கஜானா அரண்மனை அது இதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் 10 10ன்னு பாடி கடைசியா ராஜாவுக்கு எத்தனை தேறித்துனா ராஜாவை பத்தி 10 பாட்டு தானே தேறித்து, என்னை பத்தியே நீ பாடலையே, 90 பாட்டு எத்தையோ பாடிட்டு 10 பாட்டு மட்டும் என்னையே பாடினியேன்னு கேட்டானா.
அந்த புலவர் சொன்னாரா, ராஜா அப்படி இல்லை, இந்த மந்திரிகள் இவ்வளவு பெருமையோடு இருக்கா, கஜானா இவ்வளவு சிறப்பா இருக்கு, அரண்மனை இவ்வளவு அழகா இருக்கு, நாடு நல்லா செயல்படுறது, மக்கள் சந்தோஷமா இருக்கா, நிர்வாகம் சிறப்பா இருக்குன்னா அந்த கிரெடிட்டும் உங்களுக்கு தானே போகும். அப்போ ஒரு ராஜாவின் பெருமையை பாடுறவருங்கிறவர் வெறும் ராஜாவோட முகத்தை மட்டும் பார்த்து அவர் கண்ணு இப்படி இருக்கு, காது இப்படி இருக்குன்னு பாடுறது ராஜாவின் புகழ் கிடையாது. அவரால் நன்மை பெற்றவர்கள்லாம் எந்தெந்த நிலையில இருக்கா எல்லாத்தையும் சேர்த்து பாடினாதானே. அது போல பராசர பட்டர் சொல்றார், தாயே உன் பெருமையை பாடணும்னு தான் வேதம் ஆரம்பிச்சுது. ஆனா நீ பெரிய மகாராணி, உன் பெருமைனா உன்னை மட்டும் வர்ணிச்சா போருமா? உன்னருளால் வெவ்வேறு ஸ்தானத்தில் இருப்பவர்கள்லாம் எப்படியெல்லாம் இருக்காங்கிறத பாடணும். அதுக்காகத்தான் வேதம் என்ன பண்றதான், மகாலட்சுமியின் கட்டாட்சத்துல கோட்டியில ஒரு பங்கு பெற்றவனே ஒரு வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் அந்த மாதிரி பதவிக்கு வந்துருவாராம். லட்சத்துல ஒரு பங்கு லக்ஷ்மி கட்டாட்சத்தை ஒருவர் பெற்று விட்டால் அவர் இன்னும் அதுக்கு மேல ஒரு எம்எல்ஏ எம்பி பதவிக்கு வந்துருவார்னு வச்சுக்கோங்க. 1000த்துல ஒரு மடங்குன்னு லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றால் அவர் ராஜாவாயிடுவார். 100ல ஒரு பங்குன்னு லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றால் தேவர்களின் தலைவனாக இந்திரன் ஆயிடுறான். 10ல ஒரு பங்குன்னு லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றா அவர் பிரம்மாவாயிடுறார். லக்ஷ்மியின் மொத்த கட்டாட்சத்தையும் யார் ஒருவன் பெறுகிறானோ அவன் பரம்பொருள் நாராயணன் ஆகி லக்ஷ்மி பக்கத்திலே உட்காந்துடுறானோ. அப்போ தவணை முறையில இன்ஸ்டால்மெண்ட்ல லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றவாள்னா ஒரு ஒரு லெவல்ல இருக்காளாம். மொத்தமா லக்ஷ்மி கட்டாட்சத்தை மகாலட்சுமியின் பார்வையை முழுமையாக தன் மீது பெற்றவன் பரம்பொருள் நாராயணன் ஆறானோ. அப்ப வேதம் என்ன பண்றது, லக்ஷ்மி கட்டாட்சத்தின் பெருமையை சொல்லணும்னு ஆரம்பிச்சது. அப்ப லக்ஷ்மியின் கட்டாட்சத்துல 100ல ஒரு பங்கு பெற்றவன் இந்திரனாக இருக்கிறான்னு சொல்லத்தான் இந்திரனின் பெருமையை சொன்னது. அதுலேயே 200ல ஒரு பங்கு பெற்றவன் அக்னின்னு இருக்கான், அதுக்காக அக்னியின் பெருமையை சொன்னது. 1/150 பெற்றவன் வருணன்னு இருக்கான், அவன் பெருமையை சொன்னது. 1/10 பெற்றவர் பிரம்மான்னு இருக்கார், அதனால அவர் பெருமையை சொன்னது. மொத்தமா லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றவன் நாராயணன்னு உட்காண்டிருக்கான், அதனாலதான் அவன் பெருமையும் சொல்லித்து. அப்போ மொத்த வேதமும் சொல்ல வந்தது லக்ஷ்மியை தான். இவள் கட்டாட்சத்தின் வெவ்வேறு லெவல் பெற்றவர்களை சேர்த்து சொன்னாதான் முழுமையா இருக்கும். ராஜாவோட மொத்த ராஜ்யத்தையும் சொல்லணும், அதுக்காக இதெல்லாமும் சேர்த்து சொல்லித்தே ஒழிய தாயே மொத்த வேதமுமே உன் பெருமைதான். அது போல மகாபாரதமாகட்டும், பாண்டவர்கள் வென்றார்கள் கௌரவர்கள் தோற்றார்கள்னா பாண்டவர்கள் நீதியின் பக்கம் நின்னதாலே நீ கட்டாட்சித்தாய், உன்னருள் விஜயலட்சுமியின் அருள் இல்லாம எப்படி விஜயம் கிடைக்கும், அதனால ஜெயித்தார்கள். அப்போ அதுவும் உன் பெருமைதான். ஸ்ரீராமாயணம் கேட்கவே வேண்டாம், சீதாயா சரித்தம் மகத்துன்னு வால்மீகியே சொல்லிட்டார். அது போல மற்ற புராணங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏன் அருளிச்செயல்ல ஆழ்வார்கள் இவ்வளவு பெருமையா பெருமாளை பாடுறாருன்னா ஏன் பாடினா, திரு இல்லாத பெருமாள் வேண்டான்ட்டா, திருவில்லா தேவரை தேரேன்மின் தேவு, சுவையன் திருவின் மணாளன், திருவுக்கும் திருவாகிய செல்வா. அப்ப இவளுக்கு கணவனா இருக்கிறதுனாலதான் அந்த பெருமாளுக்கு இவ்வளவு பாசுரம். 4000 பாட்டு பெருமாள் வாங்கிண்டாரே, லக்ஷ்மி பக்கத்துல இல்லைன்னா அவருக்கு 4 பாட்டு கூட கிடைச்சிருக்காது. அப்ப 4000மும் அவர் வாங்கிட்டதுக்கு காரணமே நீ தான். அப்ப இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா மொத்தமுமே அவருக்கு உள்ள பெருமைக்கெல்லாம் நீ தான் காரணம்னு புரியுறதுன்னு பராசர பட்டர். அப்போ பெருமாளுக்கு என்னென்ன பெருமைகள் இருக்கோ அது அத்தனைக்கும் அடியில ஆதாரமாக இருப்பவள் மகாலட்சுமி தாயார். இப்ப பெருமாள் ரொம்ப பெரியவர்ங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா அவருடைய உந்தி தாமரை தான். ஸ்ரீரங்கத்திலையும் பெருமாள் படுத்துட்டு இருக்கார், அல்லது திருவனந்தபுரத்துல அனந்த பத்மநாப சுவாமின்னு சேவிக்கிறோம். அங்க பெருமாளெல்லாம் சேவிச்சோம்னா அவரோட நாபியிலிருந்து ஒரு தாமரை புறப்பட்டு வரும். அந்த தாமரையில் அவர் பிரம்மாவை படைப்பார். உந்தி தாமரையோலே பிரம்மாவை படைத்ததுதான் இவன் பரம்பொருள்ங்கிறதுக்கு அடையாளமா. ஏன்னா பிரம்மாவைத்தான் கிரியேட்டர், உலகை படைப்பவர்ங்கிறோம். பெருமாள் யாருன்னா கிரியேட்டர் ஆஃப் the creator, உலகை படைத்த பிரம்மாவையே படைத்தவர். அவர் பெருமைக்கு அது அடையாளம். அதனால உந்தி தாமரையில பிரம்மாவை படைக்கிறார். அப்போ அவர்தான் பரம்பொருள், அவர்தான் பெரியவர்ங்கிறதுக்கு அடையாளம் அவருடைய உந்தி தாமரை, நாபியிலே உள்ள பத்மம். அதனாலதான் அவர் பத்மநாபம்னு அழைக்கப்படுறார். அந்த பெருமை அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா லக்ஷ்மியால தான் கிடைச்சது. அதனால அந்த பத்மநாபன் உந்தி தாமரையோடு இருக்காரே, அந்த பெருமாளுக்கு லக்ஷ்மியை தான் ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா என்னுடைய எல்லா கிரெடிட்டும் அவளுக்கு தான். I attribute all my victory to her, all my greatness to ஹர்னு அவர் சொல்லிடுறார். அதனால பத்மம்னா தாமரை, நாபம்னா உந்தி, நாபினா உந்தி, பத்மநாபன்னா உந்தி தாமரையிலே பிரம்மாவை படைத்தவர். இது பெருமாள் பெரியவர்ங்கிறதுக்கு அடையாளம். ஏன்னா படைத்தவரே படைத்தவனாச்சே. அப்போ பத்மநாபனாக இருத்தல் அவன் பெரியவன்கிறதுக்கு அடையாளம். ஆனா அந்த பத்மநாபனா அவன் ஆனதுக்கே யார் காரணம்னா லக்ஷ்மியின் கட்டாட்சம், லக்ஷ்மியின் சம்பந்தம் தான் காரணம். அதனால அந்த பத்மநாபனாகிய பெருமாளுக்கு, உந்தித்தாமரையை உடைய பெருமாளுக்கு உகந்தவளா பிரியமானவளா லக்ஷ்மி இருக்கா. பத்மநாப பிரியான்னு அழைக்கப்படுகிறாள். 47வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். பரத்வவாச்சி கிலதஸ்ய பாதி சக்ஞா விசேஷஸ்துதி பத்மநாபஹ பத்மநாப பிரியா அனுகூலா தயிதாரமேயம். அப்போ உந்தி தாமரையை கொண்டவனாக தான் பெரியவன் என்பதற்கு அடையாளத்தோடு இருப்பவன் பத்மநாபன். அவன் பெரியவன் ஆனதுக்கே இவதான் காரணங்கிறதுனால அவள் மீது பிரியம் கொண்டவன். பத்மநாப பிரியா, உந்தித்தாமரையை உடைய பகவானுக்கு பிரியமானவள். 47வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியின் திருமார்பிலே வீற்றிருக்கும் மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு பத்மநாப பிரியாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் பல பல உயர் பதவிகளை அலங்கரிக்கும்படி நமக்கும் அந்த அனுகிரகத்தை தாயார் புரிவாள். நன்றி, வணக்கம்.